إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நமது மார்க்க வகுப்பினூடாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலதை முற்படுத்திய சந்தர்ப்பங்கள், ஹதீஸில் இடம்பெற்ற இவ்வாறான பல சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அவற்றை நாம் இன்று அறிந்து கொள்வோம். புகாரில் நீங்கள் ஒரு செய்தியை பார்க்கலாம். 258வது எண்ணில் இடம்பெறக்கூடிய ஒரு செய்தி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையான குளிப்பை நிறைவேற்றுகின்ற போது, அவங்க தண்ணீரை எடுத்து தலையின் வலப்புறம்தான் முதல் என்ன செய்வார்கள், அதை ஊற்றுவார்கள். வலப்புறம்தான் முதலில் ஊற்றுவார்கள், பிறகு இடப்புறம் ஊற்றுவார்கள். பிறகு தங்களுடைய அந்த கைகளால் தலை என்ன செய்வாங்க, தேய்ப்பார்கள். எனவே அந்த அடிப்படையில் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு வழிகாட்டல் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையான குளிப்பை நிறைவேற்றுகின்ற போது முதலில் என்ன செய்வாங்க, தலையுடைய வலப்பக்கம் தண்ணீரை ஊற்றுவர்களாக இருந்தார்கள் என்ற இந்த வழிகாட்டல் நமக்கு இந்த செய்தியினூடாக கிடைக்கிறது.
அதே போன்ற அருமையான சகோதரர்களே, ஜனாசாவை குளிப்பாட்டும் போது ஜனாசாவை குளிப்பாட்டுபவர்கள் இந்த விடயத்தை அறிந்து வைத்திருக்க வேண்டும். அதே மாதிரி ஒரு முஸ்லீமும் இதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரின் சுன்னாவாக, வழிகாட்டலாக இது இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள் மரணித்திருக்கிறாங்க. மகளுடைய ஜனாசா வந்து குளிப்பாட்டப்படுகிறது. உம்மு அத்தியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் குளிப்பாட்டுபவர்களாக இருக்கிறாங்க. இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், குளிப்பாட்டும் போது வலப்புறத்திலிருந்து என்ன செய்யுங்க, ஆரம்பிங்க. அதே மாதிரி அந்த வுழு செய்ய வேண்டிய பகுதியிலிருந்தும் ஆரம்பியுங்கள் அப்படி என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள். இந்த செய்தியை நாம் புகாரியில் 1255வது எண்ணில் பார்க்கலாம். எனவே ஒரு ஜனாசாவை குளிப்பாட்டுகின்ற போதும் ஜனாசாவை குளிப்பாட்டுபவர்கள் இந்த விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். வலப்பக்கத்திலிருந்து ஆரம்பிப்பது என்பதற்கான அந்த வழிகாட்டல் இந்த செய்தியிலே இருக்கிறது. அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடை அணிகின்ற போதும் அதே போன்று வுழு செய்கின்ற போதும் உங்களது வலதால் ஆரம்பியுங்கள் என்று சொல்கிறார்கள். இது அபூதாவுதுல 4141வது எண்ணில் இடம்பெறக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அப்போ எனவே ஒரு ஆடை அணிகின்ற போது முதல் என்ன செய்கிறது, அவரது அந்த வலது கையை வலதை அவர் என்ன செய்வது, முற்படு. ஒரு ஷர்ட் அணிகிறாரா வலதை முற்படுத்துதல், ஒரு பேண்ட் அணிகிறாரா வலதை என்ன செய்தல், முற்படுத்துதல். அப்ப எனவே இவ்வாறாக எந்த ஆடையில் நாங்கள் அப்படி வலதை முற்படுத்த முடியுமோ அவ்வாறு நாம் என்ன செய்வது, வலதை முற்படுத்துதல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த செய்தியில் வருகிறது, வுது செய்யும் போதும் என்ன செய்யுங்க, உங்களுடைய வலதை கொண்டு ஆரம்பிங்க. இப்போ உதாரணமாக நாம் இரு உறுப்புகளை நாம் கழுவுகின்ற போது சில உறுப்புகள் நாங்கள் ஒரு சேர்த்து கழுவ வேண்டியிருக்கும். நாங்கள் இரு மணிக்கட்டுகளை கழுவுகின்ற போது என்ன செய்வோம், ஒரே அடியாகத்தான் அதை கழுவுவோம். அதே நேரத்தில் நாம் என்ன செய்வது, இப்போ வாய்க்கும் நாசிக்கும் தண்ணீர் செலுத்தக்கூடிய விஷயத்தையும் நாம் என்ன செய்வோம், ஒரே தடவையாக செய்வோம். அதே நேரத்தில் வலது கையை நாம் கழுவுகின்ற போது, இடது கையை கழுவுகின்ற போது, அதே மாதிரி வலது காலை கழுவுகின்ற போது, இடது காலை, இதிலெல்லாம் நாம் என்ன செய்கிறது, வலதை முற்படுத்துதல், வலதை நாம் உட்படுத்துதல். இவ்வாறு ரசூல் தான் என்ன செய்கிறாங்க, அந்த வலதை கொண்டு ஆரம்பியுங்கள் என்றும் நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி தந்திருக்கிறாங்க. சில நேரம் அதில் அதே போன்று காதுகளை நாம் ஒரே தடவையாக என்ன செய்யறது, மசகு செய்கிறது. இப்போ அதே போன்று ஒருவர் என்ன செய்கிறாங்க, கால் உரைகள் அணிந்திருக்கிறாரு. இப்போ கால் உரைகள் மீது மசகு செய்யக்கூடிய சட்டம் இருக்கிறது. ஒருவர் உதுவோடு அணிந்திருந்தால் என்ன செய்யலாம், அதன் மீது மசகு செய்யலாம்.
ஊரில் இருப்பவருக்கு ஒரு நாள், பிரயாணத்தில் இருப்பவருக்கு 3 நாட்கள் என்ற அந்த சட்டங்களை எல்லாம் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். எனவே காலுறைகள் மீது மசகு செய்யும் போதும் ஒரே தடவையாக மசகு செய்கிறது தான் அதில் சிறந்த முறை. வமசஹுமா அந்த ஹதீஸுடைய வாச அமைப்பின் அடிப்படையில் ஒரே தடவையாக என்ன செய்யுது, அதில் மேல் பகுதியில் மட்டும்தான் என்ன செய்யுது, மசகு செய்ய வேண்டும். ஒரு காலை கழுவுவது போன்று இப்போ வலது காலை கழுவிட்டு இடது காலை கழுவுவது தான் சுன்னா. அதுபோன்று வலதை மசகு செய்துவிட்டு இடதை மசகு செய்ய விரும்பினாலும் அவ்வாறும் என்ன செய்ய முடியும், செய்து கொள்ள முடியும் என்பதையும் நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அருமையான சகோதரர்களே, இவ்வாறு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடை அணியும் போதும் உது செய்யும் போதும் உங்களது வலதால் ஆரம்பியுங்கள் என்று வழிகாட்டி இருக்கிறார்கள். அடுத்து நாம் பார்க்கலாம் என் அருமையான சகோதரர்களே, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்போ தொழுகையில் என்ன செய்கிறாங்க, தொழுகையில் நுழைகிறார்கள் என்று சொன்னால் என்ன செய்வாங்க, இடது கையை வைத்து அதன் மீது என்ன செய்வாங்க, வலது கையை வைப்பார்கள். வலது கையை என்ன செய்வாங்க, வைப்பார்கள் என்பதை நாங்கள் ஹதீஸில் பார்க்கிறோம். இது முஸ்லீமில் 923வது எண்ணில் வரக்கூடிய செய்தியாக இந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதே போன்ற அருமையான சகோதரர்களே, இப்போ ஒருவர் வந்து தொழுகையை வந்து நிறைவு செய்கிறார். தொழுகையை நிறைவு செய்கின்ற போது முதலில் என்ன செய்வது, வலப்பக்கம் திரும்பி சலாம் கொடுத்தல், அதன் பிறகு இடப்பக்கம் திரும்பி சலாம் கொடுத்தல். முதல்ல என்ன செய்கிறது, வலப்பக்கம் தான் அவர் சலாமுக்காக அவர் தனது முகத்தை திருப்ப வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு தான் நமக்கு வழிகாட்டினார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், முஸ்லிம் 1343வது எண்ணிலே நாம் பார்க்கின்றோம். எனவே முதல்ல நாங்கள் வலப்பக்கத்தில் திரும்பி சலாம் சொல்லு, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அதன் பிறகு இடப்பக்கம் திரும்பி நாம் சலாம் கூறக்கூடிய இந்த முறை. அதே போன்று என் அருமை சகோதரர்களே, இதில் நாங்கள் ஜமாத்தாக தொழுகின்ற போது இப்போ இமாமோடு ஒருவர் மட்டும் என்ன செய்கிறாரு, ஜமாத்தாக தொழுகின்றார். இப்படி தொழுகின்ற போது இப்போ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவோட ஒரு செய்தியை நாங்கள் பார்க்குறோம். அவங்களோட சிறிய தாயார் மைமூனா ரலியல்லாஹு வீட்டில் ஒரு இரவு என்ன செய்கிறாங்க, தங்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு வணக்கம் எப்படி என்பது என்று அறிந்து கொள்வதற்கு நபி அவங்களோட இரவு வணக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த ஆர்வத்தில் நபி தோழர்கள் எவ்வளோ ஆர்வமாக இருந்தாங்கன்றதை பாருங்க. எனவே அதை அறிந்து கொள்வதற்காக அவங்க தங்குறாங்க. அப்படி அப்போ இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எழுந்து தொழ ஆரம்பிக்கிறாங்க. தொழ ஆரம்பிக்கின்ற போது நானும் என்ன செய்தேன், எழுந்து தொழுவதற்காக அவர்களின் இடப்பக்கம் நின்றேன். நபி அவர்களுடைய இடப்பக்கம் நிற்கிறான். அப்போ இடப்பக்கம் நின்றவுடன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்ய, தொழுகையில் அப்படி அவங்க தொழுகையில் இருக்கும் போதே எனது தலையை பிடித்து அப்படி என்ன செஞ்சாங்க, என்னை வலப்பக்கம் நிறுத்தினாங்க. இடப்பக்கம் இருந்து அப்படியே வலப்பக்கம் நிறுத்தினார்கள் என்று இந்த செய்தி நமக்கு சொல்கிறது. எனவே ஒருவர் வந்து என்ன செய்கிறார், இமாமோடு ஒருவர் மாத்திரம் நின்று தொழுகின்ற போது அவர் இமாமுடைய வலப்பக்கத்தில் நிற்க வேண்டும் என்ற அந்த ஒரு வழிகாட்டல் இதிலே இருக்கிறது. அந்த ஒரு வழிகாட்டல் இதிலே இருக்கிறது. அப்போ இந்த செய்தியை நாங்கள் புகாரில 699வது எண்ணில் நாம் இந்த செய்தியை பார்க்கின்றோம். எனவே சிலரை பார்க்கிறோம், இமாமோடு ஒருவராக தனித்து நிற்கும் போதும் பின்னால் நின்று தொழுறாங்க. பின்னால் அல்ல, இமாமோடு சேர்ந்து நிற்க சொல்லுவாங்க. அவர் என்ன செய்கிறாங்க, அவர் அவ்வாறே பிடித்து தனது இடது பக்கம் அந்த இருந்தவரை வலது பக்கம் அப்படி நிறுத்துறாங்க என்பதை நாங்கள் பார்க்குறோம். இந்த அசைவுகள் எல்லாம் தொழுகையில் என்ன செய்யப்பட்டது, அனுமதிக்கப்பட்டது என்பதையும் நாம் இதிலே புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்ற அருமையான சகோதரர்களே, பராயிபுன் ஆசிப் ரலியல்லாஹு ஒரு ரிவாயத் முஸ்லீமில் வருகிறது, 1676வது எண்ணில் வருகிறது. இப்போ தொழுகையில் வரிசையில் நிற்கின்ற போது, தொழுகையில் வரிசையில் நிற்கின்ற போது நாங்கள் என்ன செய்வோம், நபி அவங்களுக்கு வலது பக்கம் இருப்பதை விரும்புவோம். நபி அவர்களுக்கு வலப்பக்கம் இருப்பதை விரும்புவோம். நபி அவங்க இமாம செய்வாங்க, ஜமாத்தை நடத்துவாங்க. நபி அவங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நபி தோழர்கள்ல பராயிபுன் ஆசிப் என்ன சொல்றாங்க, நாங்கள் நபி அவர்களுக்கு வலப்பக்கம் இருப்பதை விரும்புவோம் என்ற நபி அவர்கள் தொழுது முடித்ததும் எங்களை நோக்கி திரும்புவாங்கன்னா அப்படி அந்த சொல்லுவாங்க. தொழுகையை முடிச்சு விட்டு மாமூம்களை பார்த்து திரும்பும் போது அப்படி என்ன செய்வாங்க, வலது பக்கமாக திரும்புவாங்க. நபி அவங்க என்ன செய்வாங்க, வலது பக்கமாக திரும்பும் போது அந்த வலப்பக்கம் இருப்பவங்களோட முகங்களை தான் முதல்ல பார்ப்பாங்க இல்லையா? வலப்பக்கமாக அப்படி திரும்பி மாமூம்களை நோக்கி திரும்புகின்ற போது முதல்ல ரசூலுல்லாஹ்களுக்கு யார் தான் தென்படுவாங்க, வலப்பக்கத்தில் உள்ளவர்கள் தான் தென்படுவார்கள். அதற்காக என்ன செய்வாங்க, வலப்பக்கம் இருப்பதை நாம் என்ன செய்வோம், விரும்புவோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப இந்த செய்தி முஸ்லீம்கள் இடம்பெறக்கூடிய ஒரு செய்தியாக இந்த செய்தி இருக்கிறது. எனவே அருமையான சகோதரர்களே, ஒருவர் இமாமுக்கு பின்னால் இருக்கின்ற போது அதில் மற்ற ஹதீஸ்களை நாங்கள் பார்க்கின்ற போது மிகச்சிறந்தது இமாமுக்கு மிக நெருக்கமாக இருப்பது. இமாமுக்கு மிக நெருக்கமாக இருப்பவர்கள் மிக சிறப்புக்குரியவங்க என்பதை நாங்கள் வேறு வேறு ஹதீஸ்களின் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம். எனவே இந்த ஹதீஸில் அவங்க அந்த அந்த அதற்குரிய காரணத்தையும் சொல்கிறாங்க. என்ன காரணம்னா, நபி அவங்க அப்படி நம்மை நோக்கி திரும்பும் போது அப்படி வலது பக்கமாக திரும்புவாங்க, அப்போ நம்மை தான் முதல்ல என்ன செய்வாங்க, பார்ப்பாங்க என்ற அந்த விஷயம் அதில் உள்ளடக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அடுத்த அருமையான சகோதரர்களே, இப்போ மஸ்ஜிதுக்குள் நாம் நுழைகின்ற போது ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அதாவது ஹாக்கிமில் இடம்பெறக்கூடிய செய்தி. அதே மாதிரி புகாரிலும் ஒரு செய்தி வருகிறது. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் மஸ்ஜிதுக்குள் நுழையும் போது முதல்ல என்ன செய்வாங்க, அவங்க வலது காலை தான் வைத்து அவர்கள் நுழைவார்கள். அவங்க வலது காலை வைத்து நுழைவாங்கன்ற ஒரு செய்தி என்ன செய்தி புகாரில் இடம்பெறுகிறது. அதே மாதிரி ஹாக்கிமில் ஒரு ரிவாயத்தில் எப்படி வருகிறது என்றால், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து பள்ளிக்குள் நுழையும் போது வலது காலை முதல்ல வைப்பாங்க, பள்ளியை விட்டு வெளியேறும் போது இடது காலை முதல்ல வைப்பார்கள் என்ற ஒரு செய்தியும் இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அந்த அடிப்படையில் மஸ்ஜிதுக்குள் நாம் நுழைகின்ற போது நாம் என்ன செய்வது, வலதை முற்படுத்துவது.
அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான இடம் மஸ்ஜிதாக இருக்கிறது. மஸ்ஜிதுக்குள் நாம் நுழைகின்ற போது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பிரார்த்தித்தவர்களாகத்தான் நாம் நுழைகிறோம். அல்லாஹ் மஃப்தஹலி அபுஅப ரஹ்மத்திக்கென்று. எனவே நாம் வலதை முற்படுத்தியவர்களாக நுழைவதற்கு இந்த செய்திகள் சான்றாக இருக்கின்றன. அதே போன்ற அருமையான சகோதரர்களே, நாம் உண்ணுகின்ற போது ஹதீஸ்கள் நாங்கள் பார்க்குறோம். முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி 5384 வரக்கூடிய செய்தி, அதாவது உங்கள் ஒருவர் உண்ணும் போது வலது கையால் உண்ணட்டும், அதே போன்று பருகும் போதும் வலது கையால் பருகட்டும். ஏனென்றால் ஷைத்தான் என்ன செய்கிறான், இடக்கையால் உண்ணுகிறான், இடக்கையால் தான் பருகுகின்றான் என்றதை நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த செய்தியில பார்க்குறோம். எனவே பலர் என்ன செய்யலாம், வலது கையால் தான் உண்ணுகிறார்கள். ஆனால் தண்ணீரை பருகுகின்ற போது அவங்க இடது கையால் பருகுவதை பார்க்குறோம். இது வந்து நேரடியாக சுன்னாவுக்கு மாற்றமானது. அடுத்து இது ஷைத்தானுக்கு ஒப்பாகக்கூடிய ஒரு செயல். ஷைத்தானுக்கு ஒருவர் வந்து சாப்பிடும் போது தண்ணீரை குடிப்பதாக இருந்தாலும் அவர் என்ன செய்யணும், வலது கையைத்தான் பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் இங்கு வந்து ஷைத்தான் தனது இடது கையை பயன்படுத்தினால ஷைத்தானுக்கு ஒரு மூமின் ஒரு முஸ்லீம் எப்போதும் ஒப்பாகக்கூடாது. ஷைத்தானுக்கு ஒப்பாகின்ற விதத்தில் ஒருபோதும் அவனது செயல்பாடுகள் அமைந்துவிடக்கூடாது. எனவே அந்த அடிப்படையில் என் அருமையான சகோதரர்களே, நாம் உண்ணுவதும் பருகுவதும், இப்போ சிலரை பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் மாதிரியானதை சாப்பிடும்போது ஒரு கை வலது கையில் அந்த ஸ்நாக்ஸ் இருக்கும், அடுத்த கையில் தேநீர், இடது கையில் தேநீர் இருக்கும். இது கூடாது. வலது கையால் தான் அவர் சாப்பிடணும், வலது கையால் தான் என்ன செய்யணும், அந்த தேநீரையும் அருந்த வேண்டும். இரண்டும் வலது கையால் தான் நடைபெற வேண்டும். ஒரு கையில் ஒன்றும் இடது கையில் அப்படியே இல்லை. ஒரு மூமின் ஒரு முஸ்லீமை பொறுத்தவரையில் அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னா இது. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்கிறாங்க, வலது கையால் உண்ணுங்கள் பருகுங்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. இடது கையை பயன்படுத்தாதீங்க, ஷைத்தான் தான் என்ன செய்கிறான், இடக்கையால் உண்ணுகின்றான் பருகின்றான் என்று சொல்லுவாங்க, தடுத்திருக்கிறாங்க. எனவே இதை நாம் இந்த பழக்கத்தை நாங்கள் உருவாக்கணும். அதே மாதிரி சிறு பிராயத்தில் நம்ம பிள்ளைகளுக்கும் இதை உருவாக்கிட்டோம்னு சொன்னால் அது ஒரு சிரமமே கிடையாது. அது ஒரு சிரமமே இல்லை, அது ஒரு சுண்ணாவாக இருக்கிறது, நபி வழியாக இருக்குது. ரசூலுல்லாஹ் இவ்வளவு வலியுறுத்தி இருக்கிறாங்க, இதை ஷைத்தானுக்கு ஒப்பாக கூடாது ஷைத்தானுடைய ஒரு செயலாக இடது கையால் உண்ணுவதை பருகுவதை சொல்லி இருக்கிறாங்க. எனவே இதில் நாம் என்ன செய்யணும், இதில் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே போன்ற அருமையான சகோதரர்களே, உண்ணும் போதும் பருகும் போதும் என்ற இரண்டு வழிகாட்டல்களும் இந்த செய்திகளில் இடம்பெறுவதை பார்க்கின்றோம். அதே போன்ற அருமையான சகோதரர்களே, இப்போ உணவு மற்றும் பானங்களை வந்து பரிமாறுகின்ற போது, இப்போ அதை பரிமாறுகின்ற போது அப்போது நாங்கள் வலதை முற்படுத்துறது, நாம் என்ன செய்யறது, வலதை முற்படுத்துறது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு முறை என்ன செய்து பால் கொண்டு வரப்பட்டது. அப்போ ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்க, ரசூலுல்லாஹுடைய வலப்பக்கம் வந்து ஒரு கிராமவாசி, இடப்பக்கம் யார் இருக்கிறாங்கன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அவங்க இருக்கிறாங்க. அப்போ எனவே ரசூலுல்லாஹி அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த பாலை அருந்தி விட்டு என்ன செய்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த அதனுடைய எஞ்சியதை அந்த கிராமவாசிக்கு தான் என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க.
ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மேலும் வலப்பக்கம் இருப்பவருக்கு தான் அதில் முக்கியத்துவம், முன்னுரிமை. அடுத்து அவருக்கு வலப்பக்கத்தில் இருப்பவருக்கு கொடுங்கன்னு சொல்கிறான். பாருங்க, இடது பக்கத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் எவ்வளவு சிறப்புக்குரியவங்களாக இருக்கிறாங்க. ஆனாலும் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, வலதை முற்படுத்தினாங்க. வலதில் உள்ளவங்களுக்கு தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்தாங்க, கொடுத்தாங்க என்ற செய்தி நாங்கள் புகாரில் 5619வது எண்ணிலே நாம் பார்க்கின்றோம். இன்னொரு செய்தியில் வருகிறது, ரசூலுல்லாஹ் வலதில் ஒரு சிறுவன், இடதுல என்ன செய்கிறாங்க, சஹாபாக்களில் ஏனையவங்க இருக்கிறாங்க. எனவே அந்த ரசூலுல்லாஹ் சிறுவன்ட்டு அனுமதி கேட்குறான். இதை நான் என்ன செய்து இந்த இடத்தில் உள்ளவருக்கு கொடுக்குவான்னு ரசூலுல்லாஹ் அனுமதி கேட்டாங்கன்னு ஒரு ரிவாயத்து இருக்கிறது. அதில் அந்த சிறுவன் என்ன செய்யறாங்க, நீங்கள் அருந்தியதை நான் தான் முதலில் அருந்த வேண்டும் யார் ரசூலுல்லாஹ்ன்னு சொல்லி அந்த சிறுவன் அதை விரும்பினான் என்றதை பார்க்க, அப்புறம் ரசூலுல்லாஹ் அந்த சிறுவனுக்கே அதை கொடுத்தார்கள் என்றதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அந்த அடிப்படையில் அதாவது நாங்கள் ஒன்றை பரிமாறுகின்ற போதும் நாம் என்ன செய்யறது, வலதை முற்படுத்துவது. வலதை முற்படுத்துவது. நமது வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்திருக்கிறாங்களா, நாம் என்ன செய்யறது, அவங்களுக்கு ஏதாவது ஒன்றை உணவையோ தேநீரையோ பரிமாறும் போது நாம் வலதை முற்படுத்த வேண்டும் என்பதற்கான வழிகாட்டல்கள் இந்த செய்திகளில் ஹதீஸ்களில் இருக்கின்றன. அதே போன்ற அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சுன்னாவோட வழிகாட்டல்ல ரசூலுல்லாஹ் செருப்பு அணிகின்ற போது என்ன செய்வாங்க, வலதை தான் முற்படுத்துவாங்க. வலதை தான் முதல் முற்படுவாங்க. வலதை அணிஞ்சு தான் அதுக்கு பிறகு இடதில் அணிவார்கள். அதே மாதிரி தலையை சீவுகின்ற போது, தலைமுடியை சீவுகின்ற போதும், அதே போன்று சுத்தம் செய்கின்ற போது, இப்போ உது செய்கிறாங்க, சுத்தம் செய்கின்ற போது அது குளிப்பாக இருக்கலாம், உதுவாக இருக்கலாம், தங்களுடைய எல்லா காரியங்களும் ஃபீ ஷானி குல்லி, தங்களுடைய எல்லா காரியங்களிலும் ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, வலதை கொண்டு ஆரம்பிப்பதை விரும்பக்கூடியவங்களாக இருந்தாங்க. இப்படி அவங்க அவ்வாறு வலதை கொண்டு ஆரம்பிப்பதை விரும்புபவர்களாக இருந்தார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே நறுமையான சகோதரர்களே, அப்போ இந்த அடிப்படையில் உதாரணமாக இப்போ சுத்தம் என்று நாங்கள் சொல்லும்போது, இப்போ கழிவறை தேவைகளை ஒருவர் நிறைவேற்றும் போது என்ன செய்யக்கூடாது, வலதை பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு தனியான ஹதீஸ் அது தடுக்கப்பட்டு வருகிறது. அங்கு நாங்கள் என்ன செய்யறது, இடது கைத்தான் பயன்படுத்த வேண்டும். அங்கு வலதை பயன்படுத்தக்கூடாது என்ற தடை ஹதீஸ்களில் வருவதை பார்க்குறோம். மலசலம் அந்த தேவைகள் நிறைவேற்றிய பிறகு ஒருவர் சுத்தம் செய்யும் போது என்ன செய்யுது, இடது கையால் சுத்தம் செய்ய வேண்டும் என்றதை நாங்கள் அந்த செய்திகளை படிக்கிறோம். அப்படின்னு அது அல்லாமல் இப்போ உது செய்கின்ற போது, ஒருவர் என்ன செய்கிறாரு, குளிக்கின்ற போது, இப்படியான சந்தர்ப்பங்களில் என்ன செய்யறது, ஒருவர் வந்து நகம் வெற்றாரு, இப்போ முதல்ல என்ன செய்யறது, நகம் வலது கையில் வலது உள்ள வெட்டுறது, அதுக்கப்புறம் இடதுல உள்ள வெட்டுறது, அந்த மாதிரி ஆன விஷயங்கள். எனவே இவ்வாறாக இந்த செய்தி நாங்கள் புகாரில் 168வது எண்ணில் இந்த செய்தியை பார்க்கின்றோம்.
எனவே அருமையான சகோதரர்களே, ரசூலுல்லாஹுடைய இறுதி ஹஜ்ஜை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் இறுதி ஹஜ்ஜில் ரசூலுல்லாஹ் வந்து அந்த 10வது நாளுடைய அமல்கள் இறுதியாக உள்ள ஜம்ரால ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்க, கல் எறிகிறார்கள். அதன் பிறகு ரசூலுல்லாஹ் வந்து என்ன செய்கிறாங்க, கூடாரத்துக்கு வந்து அவங்க மீனாவுக்கு வந்து அறுத்து பலியிடுகிறார்கள். பிறகு வந்து அந்த நாவிதர், அந்த முடியை வந்து வெட்டக்கூடிய நாவிதரை வந்து அழைத்து ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்க, முதல்ல வந்து வலப்பக்கத்தை தான் முதல்ல என்ன செய்கிறாங்க, வலப்பக்கத்தை, பிறகு இடப்பக்கத்தை வந்து என்ன செய்கிறாங்க, வெட்டச் சொல்கிறார்கள். அவ்வாறு அந்த முடிகள் மலிக்கப்பட்டு அதன் செய்ய மக்களுக்கு மத்தியில் அது வழங்கப்படுகிறது. அது ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு மாத்திரமுள்ள சிறப்பு, அதுக்கு அவங்களோட முடிக்குள்ள அந்த பரக்கத், அது அவங்களுக்கு மாத்திரமுள்ள சிறப்பு என்பதை புரிந்து கொள்ள. எனவே இதை கூட என்ன செஞ்சாங்க சொன்னால் வலதை தான் இதிலும் முற்படுத்துகிறாங்க. இந்த செய்தி முஸ்லீம்ல 3212வது எண்ணில் வருகிறது. 3212வது எண்ணில் இந்த செய்தி இடம்பெறுவதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்ற அருமையான சகோதரர்களே, காலணி அணிகின்ற போது, பாதணிகளை அணியும் போது வலதை முற்படுத்துவதும், கலட்டும் போது இடது காலிலிருந்து கலட்டுங்கள் அப்படின்னு படிமது. ஒருத்தர் வந்து அணியும் போது வலதை முற்படுத்துறது, அதை கலட்டும் போது என்ன செய்யறது, இடதை முற்படுத்துதல் என்ற ஹதீஸும் வருது. வலது காலை அணிவதில் முதலாவதாகவும் கலற்றுவதில் இறுதியாக எனது இடது கால் என்ற அமைப்பு. அதாவது வலது காலை அணிவதில் முதலாவதாகவும் கலற்றுவதில் என்ன செய்யட்டு இறுதியாக இருக்கட்டும். அப்போ கலற்றும் போது இடதை கலட்டிட்டு வலது கலட்டு அந்த முறை. இந்த ஹதீஸ் வந்து புகாரில 5855வது எண்ணில் வரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே உறங்கும் போதும் நபியுடைய சுன்னா என்னது, நபி அவங்க சஹாபாக்களுக்கு எப்படி கற்றுக் கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் உங்களோட படுக்கைக்கு செல்லும் போது தொழுகைக்காக உது செய்வது போன்று ஒழு செய்யுங்கள். பராயிபுன் ஆசிப் அவர்களுக்கு சொல்லுவாங்க, சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த செய்தியில் வருகிறது. பிறகு வந்து உன் வலப்பக்கத்தின் மீது சாய்ந்து நீங்கள் உறங்குங்க. இப்போ உதாரணம் இந்த வலது கையுடைய உள்ளங்கையை வந்து வலது கையில் என்ன செய்ய கன்னத்தில் அப்படி வைத்து இப்படி உறங்கக்கூடிய முறையெல்லாம் ஹதீஸ்களை நாங்கள் பார்க்குறோம். இப்படி ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்க, உறங்குவதற்குரிய முறையை சொல்லித்தருகிறார். அதுக்கப்புறம் ஒரு ஒரு தூக்கத்துக்கு பிறகு மறுபக்கம் திரும்பி படுக்கிறதுனால வேற விஷயம். அப்போ ஆரம்பிக்கின்ற போது என்ன செய்யறது, இவ்வாறு ஆரம்பித்தல் என்பது ஹதீஸில் வரக்கூடிய முறையாக இருக்கிறது. ரசூலுல்லாஹ் இவ்வாறு கற்றுக் கொடுக்குறாங்கன்றதெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். இது வந்து புகாரில் 6311வது எண்ணில் வரக்கூடிய செய்தியாக இந்த செய்தி இடம்பெறுகிறது. அப்போ அதில் உள்ள ஹைர்கள், நுட்பங்கள் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். இன்னும் நபியுடைய சுன்னாவை நாங்கள் பின்பற்றுதல் என்பது நமக்கு அது என்னது, நமது ஈருலகத்துக்கும் நமக்கு நன்மைதான், நமது ஈருலகத்துக்கும் அது நன்மையாகத்தான் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்ற என்ன அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்து என்ன செய்யறது, இப்போ ஒன்றை வந்து ஒருத்தர் கொடுக்குறார், ஒருத்தர் வந்து ஒன்றை கொடுக்கும் போது வலதால் கொடுப்பது என்பது சம்பந்தமான ஹதீஸை நாங்கள் பார்க்குறோம். உங்களை வந்து ஒருவர் வந்து என்ன செய்யறது, ஒன்றை வந்து கொடுக்கும்போது வலதால் கொடுப்பது ஹதீஸ்களை கூட பார்க்குறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, அந்த சதக்கா வந்து எந்த அளவு மறைமுகமாக செய்வாருன்னா அவர் வலதால் கொடுப்பது இடதுக்கு தெரியாது என்கின்ற அளவுக்கு, வலதால் கொடுப்பது இடதுக்கு தெரியாது என்கின்ற அளவுக்கு அவரது சதக்கா ரகசியமாக இருக்கும். எனவே கொடுக்கும்போது நாம் என்ன செய்யறது, ஒன்றை கொடுக்கும்போது வலதால் கொடுத்தல் என்ற இந்த முறையும் ஹதீஸ்களில் இடம்பெறுவதை நாம் பார்க்கின்றோம். எனவே நறுமையான சகோதரர்களே, எனவே இதெல்லாம் ஒரு உன்னதமான ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டலாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று ரசூலுல்லாஹி அவங்களுடைய மனைமார்களில் வந்து யாராவது நோய்வாய்ப்பட்டு விட்டால் நபி அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அவங்களோட வலது கையால் வந்து அவங்கள அவ்வாறு தடவி கொடுத்து இந்த துவா ஓதுவாங்க. அல்லாஹும்ம ரப்பன் நாஸ் அத்ஹிபில் பஅஸ ரப்பன் நாஸ் இஷ்ஃபி வ அன்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக ஷிஃபா அல்லா யுகாதிரு சக்கமா என்ற துவாவை ஓதுவார்கள். வலதால் வந்து தடவி கொடுத்து, உதாரணமாக இன்னொரு ஹதீஸில் படிக்கிறோம், உடலில் ஏதாவது இடத்துல வலி இருக்கின்ற போது, வலி இருக்குதா அந்த இடத்துல நாங்கள் கையை வைத்தோம்னா வலது கையை வைத்து நாம் என்ன செய்யறது, அந்த துவாவை ஓது. பிஸ்மில்லா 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 3 முறை, 7 முறை அவுது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு என்ற துவாவை ஓதுவது என்ற ஒரு முறையை பார்க்குறோம். அப்போ அந்த வலி உள்ள இடத்துல நாங்கள் கையை வைக்கும் போது நாங்கள் வலதை வைக்கிறது. அதே போல் நாங்கள் உம்ராவுக்கு செல்கிறோம், இப்போ ஹஜர் அஸ்வத் கல்லை நமக்கு முத்தமிட முடியாத அவ்வளோ நெருக்கமாக இருக்குது என்றால் நாங்கள் என்ன செய்கிறது, அதன்பால் சைகை செய்யும் போது வலதால் சைகை செய்வது, வலதால் சைகை செய்து அல்லாஹ் அக்பர் என்று நாம் கூறுவது என்ற அந்த விஷயம். எனவே அருமையான சகோதரர்களே, இப்போ ஜம்ராக்கல்ல ஒரு கல்லெறியும் போது வலது கையால் என்ன செய்கிறது, அந்த கற்களை ஒவ்வொரு கல்லையும் எறிவது என்ற இப்படியாக நல்ல காரியங்களிலெல்லாம் என்ன செய்கிறது, ஒருவர் வலதை முற்படுத்தல். ஹதீஸ் நாங்கள் எப்படி பார்க்குறோம், இப்போ ரசூலுல்லாஹ் வந்து தனது சகல காரியங்களிலும் என்று சொல்லி சொன்னால், எல்லா விஷயங்களும் என்று சொன்னால் நல்ல விஷயங்கள் அனைத்து நல்ல காரியங்கள் எல்லாவற்றிலும் நபி அவர்கள் வலது என்ன செய்கிறாங்க, முற்படுத்துவதை விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே அருமையான சகோதரர் வந்து இது இபாதத் சார்ந்த விடயங்கள் மட்டுமன்றல்ல, பொதுவாக எல்லா நல்ல காரியங்களிலும் அவர் அன்றாட வாழ்க்கையுடைய விஷயங்களிலும் என்ன செய்வது, வலதை இவ்வாறு முற்படுத்தக்கூடிய இந்த முறை நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது, அல்லாஹ்வுடைய தூதரின் சுண்ணாவாக இருக்கிறது. எனவே இந்த நல்ல பழக்க வழக்கங்கள் நமது பிள்ளைகளுக்கும் நாம் சிறுபிராயத்திலிருந்து என்ன செய்யணும், அவர்களுக்கும் இதை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறாக அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறைகளை சுண்ணாக்களை நமது வாழ்வில் செயல்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.